Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இன்னைக்கு உங்களை SUB INSPECTOR ஆகிறதுக்கான சோதனையுடைய முடிவுல தொடங்க போறிய முதல் தேர்வு தொடங்கிடுச்சுன்னு தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, எப்படி போலீஸ் வர்றதுக்கு ஒரு அறிகுறி சைரன் சவுண்டோ அந்த மாதிரி நீ SUB INSPECTOR ஆகிறதுக்கு ஒரு ஒரு அறிகுறி தான், ஒரு நல்ல ஒலி தான் இந்த siren test batch. So siren test batch இன்றிலிருந்து துவங்கிடுச்சு. ஸோ இன்னைக்கு அட்மிஷன் போடுறவங்களுக்குலாம் தான் இந்த ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் வரையும் அட்மிஷன் போடுறவங்களுக்காக தான் ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லியிருந்தேன். ஸோ சைரன் டெஸ்ட் பேட்ச்னுடைய டெஸ்ட் பேட்ச்னுடைய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் நாங்கள் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஸோ இதே அமௌண்ட்ல உங்களுக்கு ரெண்டு டெஸ்ட் பேட்ச் கிடைக்குங்க ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள அட்மிஷன் போடுறவங்களுக்கு மட்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அட்மிஷன் போடுறீங்கன்னா இந்த சைரன் டெஸ்ட் பேட்ச் மட்டும் தான் உங்களால் எழுதவே முடியும். ஸோ அட்மிஷன் போட தவறுபவர்கள் சீ கூடிய சீக்கிரத்தில் வந்து அட்மிஷன் போட்டுக்கோங்க. ஸோ சைரன் டெஸ்ட் பேட்ச்னுடைய கொஸ்டின் பேப்பர், ஃபர்ஸ்ட் டெஸ்டுடைய கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ஷோ பண்றதுக்காக தான் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்கா உங்களுக்கு எப்படி இன்ஃபர்மேஷன் ஷீட்டோ அது மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க எக்ஸாமினேஷன் ஹாலில். ஓஎம்ஆருமே வச்சிருப்பாங்கம்மா டெஸ்ட் பேட்ச்னுடைய இதில். அதை டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்து என்ன பண்ணுங்க, அட்டென்ட் பண்ணுங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன டெஸ்ட்டுக்கான சிலபஸோ அதை இந்த இடத்துல டேபிளேஷன்ல கொடுத்துட்டு இருப்போம். ஸோ டேபிளேஷன்ல பாத்தீங்கன்னா உனக்கு தமிழ்லையும் கொடுத்துருப்பாங்க, இங்கிலீஷ்லயும் கொடுத்துருப்பாங்க. டோட்டலா ஜிஎஸ்க்கு நான் எத்தனை கொஸ்டின் சொன்னா ஹண்ட்ரட். இதே நீ சைக்காலஜி டெஸ்ட் எழுதும் போது எத்தனை கொஸ்டின் வரும், ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின் வரும். கிட்டத்தட்ட பத்தாயிரம் கேள்விகளை சந்திக்க போற இந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உனக்கு பயாலஜியும் இருக்கு, கெமிஸ்ட்ரியும் இருக்கு, பிசிக்ஸும் இருக்கு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் சயின்ஸ் தான். ஸோ வந்து நாங்க மேட்ச் the following மாதிரியும் கொஸ்டின் செட் பண்ணிருக்கோம், அப்ஜெக்டிவ் டைப் ஆன்சர்ஸ் பண்ற மாதிரியும் கொஸ்டின் செட் பண்ணிருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர் உனக்கு காமிக்கணும் தான் வந்தோம். ஸோ வெற்றிகரமா தொடங்கி இருக்கக்கூடிய இந்த சைரன் டெஸ்ட் பேட்ச் ஒரு கொஸ்டின் பேப்பர் பாருங்க. ஸோ உனக்கு ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த டாபிக் வந்து உனக்கு மொத்தமா கவர் ஆகும். ஓகேவா? ஒரு லூக் அண்ட் கார்னர் அந்த டாபிக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லாம் உனக்கு கவர் ஆயிருக்கும். ஸோ அதுக்கு வேர் டு ஸ்டடி நாங்க கொஸ்டின் பேப்பர்லேயே கொடுத்துருக்கோம். அதை நீங்க பாத்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு பிடிஎஃப்ல, ஷெட்யூல் பிடிஎஃப்ல. ஸோ அந்த வேர் டு ஸ்டடியை வச்சு உன்னால என்ன பண்ண முடியும், அதெல்லாம் உருப்படியா படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம உனக்கு ஒரு டெஸ்ட்டுக்கு படிக்கிறதுக்கான டியூரேஷன் இருக்கக்கூடிய அந்த கால அளவை வந்து நாங்க கரெக்டா கொடுத்துருக்கோம். நீ ஈஸியா படிக்கலாம். ஸோ ஒரு ஒரு கொஸ்டினுமே நம்மளுடைய T N U S R B தரத்துல யோசிச்சு எடுத்துக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஐடியா கிடைச்சிருக்கும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டெஸ்டினுடைய ஆன்சர் கீ எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர்னுடைய லாஸ்ட்ல இருக்கும். ஓகேவா? ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் கீயும் கொடுத்துருப்போம். ஸோ இந்த ஆன்சர்ஸ் பார்த்து நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆஃப்டர் the test. Once நீங்க டெஸ்ட் அலோ அட்டன் பண்ணி முடிச்சிங்கன்னா நீங்க இதை டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியான ஒரு டெஸ்ட் இன்னில இருந்து தொடங்கிடுச்சு. இன்னில இருந்து நல்ல நாளும் கூட, நல்ல முகூர்த்த நாளும் கூட நல்லபடியா தொடங்கின இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணாதவங்க கூடிய சீக்கிரத்தில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ அடுத்தது வந்து வேணுன்றவங்க இந்த டெஸ்ட் பேட்ச் பத்தின டீடைல்ஸ் வேணுன்றவங்க எங்களுடைய நம்பரான seven two double zero four double zero three nine five அந்த நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா டீடைல்ஸை பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள். நம்ம தொடர்ந்து பயணிக்க வேண்டிய தூரம் அதிகமா இருக்கு. ஸோ உங்களை காவலராக்க வேண்டிய தூரமும் அதிகமா இருக்கு. ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.